ஹலோ. ஆ ம் வரேன் வரேன் வரேன். இன்னும் சாப்பிடல. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் வந்துடுவோம். உங்கள் காருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ம் இதோ வெயிட் வெயிட். ஏய்
சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சியா?
ஏய்
தர்மம் போடுங்கய்யா. சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சியா?
குமார் தானே நீனு?
ஐயா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சியா?
குமார் தானே நீனு?
ஐயா ஆமையா?
குமார் தானே நீனு? ஏய்
ஐயா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சியா? ஏதாவது தர்மம் போடுங்கய்யா, ரொம்ப பசிக்குதியா?
ஏய் நான் குட்டி, நான் குட்டி குமாரே, நான் குட்டி பேசுறேன்.
ஐயா ரொம்ப பசிக்குதியா? ஆ
குட்டி, நம்ம ஒன்னா படிச்சோமே திண்டுக்கல்ல.
எந்த குட்டி?
ஏய் திண்டுக்கல்ல ஒன்னா படிச்சோம் பர்றா, பத்தாவது முடிய.
ஆமா தெரியல.
எனக்கு தெரியல இது என்னடா கோலம் இது உனக்கு?
உன் பேரு? டேய் டேய்
குட்டி, குட்டி ராமராஜ்.
ராமராஜ்.
ஆமா
ஏய் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. என்னடா இது உனக்கு? டேய் என்னடா உனக்கு போய் இப்படி நிலைமைடா, என்னடா ஆச்சு உனக்கு? டேய்
எல்லாரும் விட்டு போயிட்டாங்கடா என்னைய.
டேய் நீ நல்லா படிப்பியாடா, என்னடா அது எனக்கு எப்படி வருத்தமா இருக்கு நீ பண்றது? டேய்
நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கு, அதை விடுறா.
நல்லா இருக்கியா?
நீ ஏன்டா இப்படி ஆன? நீ ஏன் இப்படி தெருவுல பிச்சை எடுக்கிற? டேய் உங்க குடும்பம் எப்படி வசதியான குடும்பம், உங்க அப்பா வேலையில இருந்தாரு. நீ
எல்லாரும் எல்லாரும் விட்டு போயிட்டாங்கடா.
ஏன் இது என்னடா இதை பார்க்கவே எனக்கு வருத்தம். தூக்கி போடுறா, சீ தூக்கி போடுறா இதை.
ஏய் ஏய் என்னடா அப்படி சொல்ற?
ஏய் சரி சரி, அழுவாத அழுவாத அழுவாத. ஏய் எப்படிடா நம்ம ஒற்றுமையா இருந்தோம், இப்படி ஒரு இதா இருக்கேடா, ஏன்டா நீனு உனக்கு போய் கடவுள் இப்படி ஒரு நிலைமை கொடுத்துட்டானே, அட பாவி. இதெல்லாம் என்னடா அது? ச்சே, இதுக்குள்ள என்னடா வச்சிருக்கிறா?
துணிடா.
என்ன சட்டை போடாம இருப்ப? வீட்டை விட்டு கோச்சிட்டு வந்துட்டியா, இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? ஷோ கடவுளை, துவைக்கவே இல்லடா, எத்தனை நாள் குளிக்கவே இல்லையா? இரு போட்டு விடுற போட்டு விடுற இரு.
நீ நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கா விடுறா. சிச்சி என்னடா உன்னை எப்படிலாம் பார்த்தேன் இந்த குளத்துல உன்னை பா ரொம்ப வருஷமா உன்னை ஊருக்குள்ளே காணுமே, உங்க குடும்பத்துல யாருமே காணும், எங்கடான்னு தேடி தேடி பார்த்தோம் ஆளையும் காணும் ஒன்னையும் காணும். நீ கடைசியில வந்து இப்படி நிக்கிற. என்ன நீ சென்னை வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷம். என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
போட்டு போட்டு என்ன போ, என்னடா இது? போடா, இனிமேல் நீ இந்த ஊர்ல இருக்க வேணாம், நீ ஊருக்கு நம்ம ஊருக்கு வா.
நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
பசங்க நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தச்சுடா.
அட நீ வேணாம், அதெல்லாம் வந்து வேணாம்.
டேய்
அட நான் இருக்கேன்டா உன்னை.
அந்த தட்டு பிச்சை எடுக்க தட்டு வேண்டாம்.
டேய் இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதடா. உன்னை நான் இருக்கேன், உன்னை நல்ல வேலையில சேர்த்து விட்றவா.
சாப்பிடலாம், பசிக்குதுடா.
நான் சாப்பாடு வாங்கி தரேன், எல்லாம் வாங்கி தரேன். என்னடா உன்னை இந்த குளத்துல பாக்குறேன். ஏய் அழுவாதடா அழுவாதடா, போய் முகத்தை கைவிட்டு வா, டீ வாங்கி தரேன் உனக்கு.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இருக்கட்டும் பரவாயில்ல விடு. என்ன போ.
வா வா. ஏன்
உனக்கு ப- பசங்க இருக்காங்களா?
ரெண்டு பையன் இருக்கிறான்.
என்ன?
இங்க வா இங்க வா. முகம் கழுவு முகம் கழுவு. நல்லா இதெல்லாம் தேய்ச்சி கழுவு. இங்கெல்லாம் தேய். துணி எங்க வச்சேன்னு தெரியலையே. நல்லா ரெண்டு கையில அது அதை பாக்கெட்டு பாக்கெட் உள்ள போடு. நல்லா நல்லா முகத்தை கழுவு.
கதவு வேண்டாம்.
இதோ இங்கெல்லாம் இங்கெல்லாம் இருக்கு பாரு.
அதுக்கு நான் குடிச்சு நாலு நாளாச்சு.
நல்லா நல்லா இங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக கழுவு. நானே வா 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 வா, டீ வாங்கி தரேன். என்ன நீ போ. என்ன அப்படி என்னடா கஷ்டம்? ஊருக்குள்ள உங்க அப்பா அம்மா யாருமே காணும்.
எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
உங்க அக்கா ஆ அவங்களாம் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியுமா?
எல்லாரும் என்ன தெரியல தெரியல.
தெரியலையா? என்னடா பைத்தியக்கார மாதிரி நிக்கிறீ. அந்த சென்னையில வந்து உன்னை பார்த்தா இந்த குளத்துல பாக்குற மாதிரி. ஏன்டா நீ அழுவாத அழுவாத, நான் இருக்கேன் நான் இருக்கேன். இனிமேல் நீ வந்து என் வீட்டிலே தங்கிக்கலாம், இங்கேயே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா வா, டீ வாங்கி டீ குடிச்சிட்டு வந்துருமா?
ஆ, டீ குடிப்போம் டீ குடிப்போம்.
சரி வா வா வா. எங்க செருப்பு போட்டு வரேன்.
ஆ, என்னை விட்ட மாட்டியா?
ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா.
ஆ, ஆ, ஆ.
ஏ அழுவாத வாடா, வா வா. அழுவாத அழுவாத வா.
தோல்ல கை போட்டுக்கவா?
அதனால என்ன? அம்மா ஒரு பிரெட் கொடுமா. வடை சாப்பிட்றியா? நான் பிரெட்டா?
வடை வேண்டாம், பண்ணு இருக்கா?
ஆ ஆ
சரி வடை கொடுங்க.
வடை வடை ஒன்று கொடுமா பேப்பரில் வச்சு. டீ டீ டீலாம் வேணாம், டீலாம் வேணாமா?
சரி வேணாம்,
ஏன்டா நீ இனிமேல் நல்லா இருக்கலாம், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
மடிக்காதே.
அப்படியே கொடு, அப்படியே கொடுமா. அவர் பசியோட இருக்கார், சாப்பிட்டுங்க. ஏய் பொறுமையா சாப்பிட்றா, அடைச்சிக்க போகுது. வா வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, பாத்துக்கலாம். வேற ஏதாவது வேணுமா? வா வா. ஏண்டா சென்னையில இருந்து வந்த எங்க தங்கியிருந்த, எங்க தூங்குவ, என்ன பண்ணுவ?
ரோட்ல தான் தூங்குவேன்.
ரோட்ல இந்த கொசு கடியில, வீட்டுக்குள்ளே இந்த சென்னையில எங்களால தூங்க முடியல.
ஆ,
இந்த ரோட்ல எப்படி கொசு கடியில எப்படி சாப்பிடுவ? உனக்கு யார் சாப்பாடு வாங்கி தருவா?
ஏ, பிச்சை எடுத்துக்குவேன்.
ஏன்டா நீனு எப்படியோ உங்க குடும்பத்துல பிறந்தா, உங்க அப்பா வேலையில இருந்தாரு, உங்க ஊர்ல உங்க அக்கா உங்க அப்பா அம்மா யாருமே காணும், உங்க வயல் எல்லாம் நடாம கிடக்குது ஊருக்குள்ள.
என்னங்க தெரியும், எனக்கு யாருமே இல்லை.
ஆ ஆ யாருமே இல்லைன்னு சொல்லாத.
இப்ப
உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி நான் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் உன்னை.
ஆ, இருக்கிற ஆ, ஆ,
உன்னை நான் பாத்துக்குவேன், ஓகேவா? வா வா, வீடு தான், வீட்டுக்குள்ள.
உ- உள்ள விடுவாங்களா?
ஆ அட நான் சொல்லிக்கிறேன், என் வீடுங்கிறேன், நீ ஏன் பயப்படுற?
ஆ, ஆமா.
என் ஃப்ரெண்டு தானே நீ, பாலிகை சிநேகிதம் நம்ம. விடு செப்பல் இங்கே விடு, பேப்பர் அங்கே போடு, அந்தாண்ட போடு.
ம்.
வா வா வா.
நான் உள்ள வரலாமா?
அட வாடா, என் வீடு வா.
இல்ல, நான் பிச்சைக்காரன், உள்ள எப்படி வர்றது?
நீ வா, வரலாம் வா.
உன் வீடா?
என் வீடுதான், நீ உட்காரு.
உட்காரவா?
அட உட்காருடா, நீ உட்காரு.
நான் பிச்சைக்காரன், நான் எப்படி?
ஏ, என் முன்னாடி பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. கொஞ்ச நேரம் இரு, வரேன். இங்கே உட்காந்துருதே, வந்துடுறேன்.
பெரிய வீடா இருக்கு, இவ்வளவு பெரிய வீடா அவனுக்கு? எப்பா பெரிய கோடீஸ்வரன், என்ன இருந்தாலும் பழச மறக்கலையே, பழச மறக்கலையே.
ம், புலம்பி புலம்பிக்கிட்டு தான் இருப்ப. ஏய், இனிமேல் நீ கவலைப்படாத, நான் இருக்கிற உனக்கு எல்லாமே நான் பாத்துக்கிறேன். நீ அந்த ஓட்ட தட்டுல இனிமேல் பிச்சை எடுக்க வேணாம், இதுல எடு இனிமேல் பிச்சை. இதை வச்சுக்கோ. இனிமேல் நீ பிச்சை எடுக்க போனா இதுலதான் எடுக்கணும். என்னடா தட்டு வச்சிருக்க? ஒரு தட்டு ஓட்டையா காசு போட்டா கீழே வருது, அதை வச்சுட்டு என் மானத்தை வாங்குற மாதிரி பிச்சை எடுக்கிறிய. இனிமேல் நீ கவலைப்படாத, இதை வச்சு பிச்சை எடுத்துக்கோ. அடுத்த வாரம் நல்லா பெருசா வாங்கி தரேன், புது பாத்திரமா, அதுல வச்சு பிச்சை எடுத்துக்கோ. ஆனா என் கண்ணு முன்னாடி தான் நீ பிச்சை எடுக்கணும். என் கண்ணு முன்னாடி விட்டு எங்கேயும் போகக்கூடாது. இதே வீதியில நாலு வீதியிலையும் வரணும். நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் இருக்கிறேன். ஆ,
நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
இப்ப என்ன பாத்திரம் பெருசா இல்லையா? என்ன பெருசா எடுத்துட்டு வரவா?
ஏய், என்னை கூட்டி வந்து என் வாழ்க்கையை மாத்த போறேன்னு நினைச்சேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு மாற்றம் தான்டா.
ஆனா கடைசியில
நீ வச்சிருந்த தட்டு எங்க? இங்க கடந்தது எங்க? எங்க இருக்குது? இங்க பாரு. இதுக்கு இது எவ்வளவு பெட்ரு பாரு.
அது இல்லடா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போறேன்னு பார்த்தா நல்ல தட்டை கொடுத்து திரும்பவும் பிச்சை எடுக்க சொல்றியாடா.
இங்க பாரு, இது எப்படி இருக்கு? ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ பிச்சை எடு, பாத்துக்கலாம். ஓ, இப்பயே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடு.
இந்த ஜென்மத்துல உன்னை நான் பாத்திர கூடாதுடா, இந்த ஜென்மத்துல உன்னை நான் பாத்திர கூடாது, சந்திக்கவே கூடாதுடா.
மறுபடியும் சந்திக்கணும், நம்ம மறுபடியும் சந்திக்கணும்.